மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, நிதிஷ்குமார் இன்றைக்கு அவரோடு சேர்ந்து சந்திரபாபு நாயுடுவும் இந்தியாவினுடைய தலைப்பு செய்தி ஆகியிருக்கிறார்கள். மோடி பிரதமர் ஆகிறாரா இல்லையா என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இன்றைக்கு பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷும் ஆந்திராவினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்க போகும் சந்திரபாபு நாயுடுவும் தான் மாறியிருக்கிறார்கள். இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே டெல்லிக்கு பயணப்பட்டிருக்கிறார்கள். டெல்லிக்கு ஃப்ளைட் ஏறிட்டாங்க. இறங்கி எங்க போக போறாங்க, எந்த ஆபீஸ்க்கு போக போறாங்க, பாஜக ஆபீஸ்க்கா அல்லது இந்தியா கூட்டணியினுடைய ஆபீஸ்க்கா, காங்கிரஸ் ஆபீஸ்க்கா அப்படிங்கிற மாதிரியான பல ஹேஷியங்கள் வந்துகிட்டு இருக்கிறது. தற்போதைக்கு பாஜக என்கிற கட்சி பெரும்பான்மை பெறவில்லை. இருநூத்தி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. Two forty one or two two அந்த இடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. கூட்டணிக்கு அவர்களுக்கு இன்னும் சீட்டுகள் தேவைப்படுகிறது. அதை யார் கொடுக்க போறா? ஒரே ஃப்ளைட்ல நிதிஷ்குமாரும் தேஜஸ்வியும் போயிருக்காங்களே, என்ன பேசியிருப்பாங்க? இந்தியா கூட்டணியிடமிருந்து கொடுக்கப்பட்ட ஆஃபர் என்ன, பாஜகவிடமிருந்து கொடுக்கப்பட்ட ஆஃபர்கள் என்ன என்கிற பல கேள்விகள் இருக்கிறது. டெல்லியில் இன்றைக்கு என்னதான் நடக்க போகிறது? பல அடுத்தடுத்த அரசியல் சுவாரஸ்யங்களுக்காக நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். அதனுடைய பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. முதல்ல நிதிஷ்குமார்ல இருந்து தொடங்கலாம். நிதிஷ்குமார் ஃப்ளைட் ஏறுறாரு, மோடியை சந்திக்க டெல்லி புறப்படுகிறார். அதாவது இதுல பாத்தீங்கன்னா ரிசல்ட், அந்த வாக்கு எண்ணுவது நான்காம் தேதி. அதுக்கு முந்தின நாள் நிதிஷ்குமார் அவரை வச்சு அவருடைய வீட்டில், மோடியினுடைய வீட்டில் நிதிஷ்குமார் அவரை வச்சு சில ஆலோசனைகள் எல்லாம் நடந்தது. என்ன ஆலோசனைகள், என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது ரகசியமா இருக்கக்கூடிய கட்டத்துல தான் நேற்றைக்கு நிதிஷனுடைய அப்படியே ஷேர் மார்க்கெட்ல அந்த பங்கு சர சர சரன்னு ஏறும்ல, அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய தலைப்பு செய்தியாகவே அவர் யாரை ஆதரிக்க போகிறார், அவருடைய ஆதரவு யாருக்கு இருக்க போகிறது, பிரதமரை தேர்வு செய்யக்கூடியவராக அவர் மாறி இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் வந்துச்சு. இன்னைக்கு காலையில பார்த்தீங்க அப்படின்னா தேஜஸ்வி யாதவ் வந்து கிளம்புறாரு. எங்க டெல்லிக்கு ஃப்ளைட் ஏறுறதுக்கு பீகார்ல இருந்து கிளம்புறாங்க. இதுக்கு பாட்னாக்கு வந்திருக்கணும். அதே போல முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் ஃப்ளைட் ஏறுவதற்கு வராங்க. ரெண்டு பேரும் அங்கே சந்திச்சுக்கிட்டாங்களான்னு தெரியல, ஆனால் ஃப்ளைட்டில் ரெண்டு பேரும் சந்திக்க வேண்டிய சூழல். நிதிஷ்குமார் முதல்ல உட்காந்துருக்காரு, அவருக்கு பின்னாடி சீட்டில் தேஜஸ்வி யாதவ். ரெண்டு பேரும் ஃப்ளைட் ஏறக்கூடிய அந்த வீடியோ அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வீடியோ பல செய்திகளை சொல்லுகிறது. அவங்க நேரடியாக சந்திச்சுக்கிட்டாங்களா, பேசினாங்களா என்பதெல்லாம் ஒரு சைடு வைப்போம். இப்போ மோடியினுடைய மொத்தமுமே அவர் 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 அந்த சீட்டில் அந்த நாற்காலி அப்படிங்கிறது நான்கு கால்கள் அப்படின்னா அதில் ஒரு கால் ஸ்ட்ராங்காக பாஜகவினுடைய காலாக இருக்கிறது. இன்னும் அவருக்கு மூன்று கால்கள் தேவை. ஏன் நம்ம மூன்று கால்கள் தேவை அப்படிங்கிறோம் அப்படின்னா, நிதிஷ்குமாருக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சீட்டுகள் வரைக்கும் வந்திருக்கிறது, சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு பதினாறு. ஸோ இது ரெண்டும் கூட்டணும் அப்படின்னா முப்பது சீட்டுகள் வருது. அப்படி பார்த்தா இதை வந்து நம்ம இதோட சேர்க்கும்போது, இதோட பிஜேபியினுடைய டூ ஃபார்ட்டியோட டூ ஃபார்ட்டி ஒனோட சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கம்ப்ளீட்டாக வரக்கூடிய, அதாவது இருபத்தி எட்டு தான் வருது. நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ செவன்டி டூங்கிற அந்த பெரும்பான்மை கிடைக்கல. இப்போ மூணாவதாக இன்னொரு கட்சி வரணும். ஒரு கால் பாஜக ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னொரு கால் ஒருவேளை நிதிஷ்குமாராக சந்திரபாபு நாயுடுவாக இருந்தால் இன்னொன்று, ஏன்னா ஜனசேனாக்கு ரெண்டு சீட்டு தான் வந்திருக்கு. உங்களுக்கு மூணு சீட்டாக இருந்தால் கூட சேர்த்து இழுத்து டூ செவன்டி டூன்னு கொண்டு வரலாம். ஜனசேனா ரெண்டு நாளும் மூன்றாவதாக யாராவது ஒரு ஆள் மோடிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். அது ஒன்று ஷிண்டே அவர்களாக இருக்க வேண்டும், அல்லது சிராக் பஸ்வானாக இருக்க வேண்டும். இந்த சிராக் பஸ்வான் பீகாரினுடைய லோக் ஜனசக்தி இருக்கு இல்லையா, ராம்விலாஸ் பஸ்வான் அவருடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கும். அவருடைய மகன் சிராக் பஸ்வான் தான் பார்க்குறோம். அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கிறார். ஸோ சிராக் பஸ்வானுக்கு கொடுக்க போறாங்களா அல்லது ஏக்நாத் ஷிண்டேவுக்கு கொடுக்க போகிறார்களா? ஏக்நாத் ஷிண்டேட்ட ஆறு இருக்கு. If I'm not wrong, Eknath ஷிண்டேட்ட ஆறு அல்லது ஏழு சீட்டு வரைக்கும் இருக்கு. சிராக் பஸ்வான் அஞ்சு, இவங்களுக்கு நாலு தான் தேவை. ஸோ இப்போ மோடிக்கு குறைந்தது மூணு கட்சிகளாவது ஆதரவு கொடுத்தாதான் அவரால் பிரதமராக முடியும் அப்படிங்கிறது தான் மோடியினுடைய நிலைமையாக இருக்கிறது. இப்போ இவங்க மூணு பேரையும் சந்திக்காம மோடி போய், ஏன்னா மோடி அந்த அவமானத்தெல்லாம் விரும்ப மாட்டார். நாம் திடீர்னு இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா கேபினெட் மீட்டிங் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. கேபினெட் மீட்டிங் எல்லாரும் வர சொல்லி அரசு கலைக்கிறதுன்னுட்டு போய் குடியரசுத் தலைவரை பார்த்து என்கிட்ட ஆதரவு இருக்குன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரோட கையெழுத்து வேணும் அப்படிங்கிறது தான் ஹைலைட்டு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் இப்போ உடனே கையெழுத்து போடணுமானா பிஜேபி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இல்லை. போட்டணும் போடணும் அப்படின்னா அந்த கட்சி தலைவர்கள் ஒப்புதல் அளிக்கணும். இவர் பாட்டுக்கு போய் கொடுத்துட்டு அப்புறம் நாளைக்கு பெரும்பான்மை எங்கன்னு கேட்டால் சீட்டு இல்லைன்னா திரும்ப மோடி பதவி விலக வேண்டிய இடம் வரும் அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான ட்விஸ்ட்டுகள் வருகிறது அப்படிங்கிறது தான். இப்போ மோடி காத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய வாழ்நாளில் யாருக்காகவும் காத்திருக்காத மோடி, அவங்கள அங்கே வர சொல்லி பார்க்கக்கூடிய மோடி இப்போ கூட அஃப்கோர்ஸ் அவங்க டெல்லி போகிறாங்கனால மோடி தானே வர வச்சு பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பம் வரும். ஆனால் தான் ஆட்சி அமைப்பதற்காக இவர்களுடைய ஒப்புதலை கேட்பதற்கு மோடி காத்து கொண்டிருக்கிறார். நான் இவர் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். நிதிஷ்குமார் நேற்றுல இருந்தே சில பல ட்விஸ்ட்டுகளை எல்லாம் வைத்திருக்கிறார். இப்போ நிதிஷும் தேஜஸ்வியும் உள்ள என்ன பேசிக்க போறாங்கிறத ஒரு பக்கம் சாலோ கூட நிதிஷ்க்கு பல ஆஃபர்ஸ் இருக்கிறது. இந்தியா கூட்டணியில் உங்களுக்கு நாங்கள் துணை பிரதமர் வரைக்கும் கூட கொடுக்கலாம், இன்னும் சொல்ல போனால் பிரதமராகவே நீங்கள் ஒரு வருஷம் இருக்கணும்னா இருந்துட்டு போகலாம், அதில் என்ன இருக்குங்கிற லெவலுக்கு. அதாவது மோடி இந்த அவர்கள் ஜெயித்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து பிரதமர்னாங்கல்ல, நாங்கள் செஞ்சே காட்டுறோம் என்னப்ப அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூஸ் நகர்த்தப்பட்டதாகவும் சொல்லுகிறது. இன்னும் சொல்ல செய்திகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சபாநாயகர் பொறுப்பை வந்து கேட்டாங்க யாரு, நிதிஷ் கட்சி அப்படின்னு. நிதிஷ்குமார் அதோட நிறுத்திப்பாராங்கிற கேள்வி இருக்கு. ஆனால் சபாநாயகர் கேட்கறதுல ஒரு அரசியல் உள்குத்து இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ ஒருவேளை பாஜகவுக்கு நிதிஷ் ஆதரவளிச்சு அவங்க என்ன பண்றாங்க, ஆட்சியை அமைச்சிடுறாங்க. அமைச்ச பிறகு நிதிஷ்குமார் தான் ஃபேமஸ் ஃபார் அவருடைய பல்டிக்கு ஃபேமஸ் ஆனவர். நிதிஷ் என்ன பண்றாரு, டக்குன்னு நான் இந்தியா கூட்டணி ஆதரிக்கிறேன் அப்படி இப்படி தவிட்டார். சந்திரபாபு நாயுடு தவிட்டார்னா அடுத்து அங்கே இங்கேன்னு இவங்க சுயேட்சைகள் அவங்க இவங்க மற்ற கட்சி இப்படி எழுதுக்கிறாங்க. திடீர்னு ஷிண்டேவும் அஜித் பவாரும் போய் இணைஞ்சிட்டாங்கன்னு வைங்க ஒரே நேரத்தில். இதெல்லாம் நடந்து போச்சுன்னா மெஜாரிட்டி மோடிக்கு போயிடும், அவங்களுக்கு மெஜாரிட்டி வந்துடும். என்ன பண்ணணும்? ஒரு அரசு பெரும்பான்மை இருக்கக்கூடிய சூழல் வரும்போது சபாநாயகர் தான் வாக்கெடுக்கும் தீர்மானத்தில் உட்கார வைக்கணும். ஆச்சா, அதே போல் இவங்க கட்சி தாவிட்டாங்க, இவங்களை நீக்குங்க அப்படின்னு ஒரு வேளை கடிதம் கொடுக்குறாங்கன்னு வைங்க. கடிதம் கொடுத்தா சபாநாயகர் தான் முடிவு எடுக்கணும். அப்போ நம்முடைய கட்சி எம்பிக்கள் நம்ம சபாநாயகராக உட்காந்துட்டா நம்ம மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. மோடியை கூப்பிட்டு நீங்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வரல அப்படின்னா ஓகே மோடியினுடைய அரசு கவிழ்கிறது அப்படின்னு அறிவிக்கிற இடத்துக்கு சபாநாயகர் போயிடலாம். சபாநாயகர் பதவியை கேட்கறதுல இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவ்வளோ அதிகாரம் பொருந்தியது, யாரை வேணாலும் நீக்கிக்கலாம், யாரை வேணாலும் தூக்கி போடலாம். கடந்த காலத்தில் ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் நம்பிக்கைக்கு வரும் தீர்மானம் அந்த இது கொண்டு வரப்பட்டப்ப சட்டமன்றத்தில் அமளி துமளியாகி ரத்த களரியாகி மிக மோசமான விஷயமெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி ஆனாலும் கூட சபாநாயகரின் தீர்ப்பு இறுதியானது அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்படி ஒரு ஆங்கிள் இருக்கு. மிக முக்கியமான துறைகளை கொடுக்குறோம், ரொம்ப வளம் கொழிக்கக்கூடிய துறைகளாக. ஏன்னா இன்னைக்கு அவர் பீகாரில் முதலமைச்சர் அவர் தான், பட் டெபுட்டி சிஎம்மாக ரெண்டு பிஜேபிக்காரங்க இருக்காங்க. அதில் இந்த முண்டாசு கட்டிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியை பிஜேபியிலேருந்து புட்டுக்கிட்டு உடச்சிட்டு நிதிஷ் வெளியே போனப்ப அவரை வந்து அரசியலை விட்டு தோற்கடிக்காம நான் ஓய மாட்டேன்னு முண்டாசு கட்டினாப்புல. இந்த கட்டின முண்டாசு அவுக்க மாட்டேன்னு கடைசியில் பார்த்தா அவருடைய அமைச்சரவையிலே திரும்ப கூட்டணி மாறின பிறகு போய் துணை முதலமைச்சராக உட்கார்ந்துட்டார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் சில சுவாரஸ்யங்களாக நடந்துட்டு இருக்கு. அப்போ நிதிஷ்குமார் என்ன கேட்க போகிறார்? மோடியினுடைய முகத்தில் நேற்றைக்கு அவர் பேசும் பொழுது அதில் பெரிய அளவுக்கு இந்த முகத்தில் ரத்தமே இல்லை அப்படியே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அவர் இருந்தார் நிதிஷ்குமார். பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிதிஷையும் சந்திரபாபு நாயுடுவும் விட்டுருங்க, அவங்க போய் மோடி கூட கூட்டணி ஆட்சி அமைச்சரட்டும், அமைச்சு ஆளுக்கு நாலு நாலு துறையை வாங்கிக்கிட்டோம், வாங்கிக்கிட்டு அவங்க அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கிறத மட்டும் பாருங்க, மோடி அதை சமாளிக்கட்டுமே, தன்னுடைய வாழ்நாளில் யாருக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்காத மோடி செஞ்சுதான் பார்க்கட்டும், நீங்க அமைதியாக ஃபன் பண்ணிட்டு எதிர்கட்சிகள் நீங்க நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டு மக்கள் பிரச்சனைகளை பேசிட்டு நீங்க இருங்க, கொஞ்ச நாள்ல மோடி என்ன வராருன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு பலரும் அப்படிப்பட்ட விமர்சனங்களை கருத்துக்களை வைக்கிறாங்க. ஸோ மோடி கிளம்பி இருக்கிறார், மோடி காத்து கொண்டு இருக்கிறார், வழி மீது விழி வைத்து. அதுக்குள்ள நிதிஷ்குமார் மதியம் சந்திக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மற்றொரு புறம் அங்கே கேமராவை பீகார்ல இருந்து கட் பண்ணி கொண்டு வந்து ஆந்திராவில் வைக்கிறோம் அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் மிகப்பெரிய பெருவாரியான வெற்றியோடு மீண்டும் ஆட்சி அரியணைக்கு ஏறி இருக்கிறார். அவரை ஆந்திர மக்கள் கொண்டாடி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு ஸ்வீப் எல்லாம் எதிர்பார்த்திருக்க யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏன்னா அவரை ஜெயிலில் வச்சாங்க, ஜெகன்மோகன் செய்த பல தவறுகள், அவருடைய பல திட்டங்கள் அப்படின்னுட்டு அது வெளியே பிஆர் ஸ்டண்டாக மட்டும் மாறி போச்சா, கிராஸ் ரூட் வரைக்கும் அந்த பிரச்சனைகளை அவர்கள் ச கரெக்டாக அட்ரஸ் பண்ணலையாங்கிற பலவிதமான கேள்விகள் இருக்கிறது. Chandrababu Naidu was more confident. இந்த நேரத்தில் சந்திரபாபு நாயுடு போட்ட சில ட்வீட்டுகள் வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் கடந்த காலத்தில் போட்ட ட்வீட்டு நம்ம அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் ட்வீட்டை பார்க்குறோம். இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் போட்டிருக்கிறார், Modi has systematically destroyed prestigious institution in India. இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரம் பொருந்திய மரியாதைக்குரிய அமைப்புகள் எல்லாவற்றையும் மோடி உடைத்து சுக்குநூறாக்கி காலி செய்து விட்டார். In B J P government's rule institutional autonomy and democracy have been under attack. இன்றைக்கு பாஜகவினுடைய அரசில் ஒவ்வொரு தனிப்பட்ட நிறுவனங்களும், அது எலெக்ஷன் கமிஷனாக இருக்கலாம், இடியாக இருக்கலாம், சிபிஐயாக இருக்கலாம், இன்கம் டேக்ஸாக இருக்கலாம், பல நேரங்களில் கோர்ட்டுகள் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டை வந்து ஒரு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ட்ரீட் பண்ணுறதே ரொம்ப மோசமாக இருக்கிறது. இது இன்றைக்கு ஆபத்தில் இருக்கிறது, அதே போல் ஜனநாயகமே ஆபத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். C B I to R B I, even the constitutional authority like the election commission was not spared. தேர்தல் ஆணையத்தையும் விட்டு வைக்காத ஒரு அடாவடியை நரேந்திர மோடி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்ட ட்வீட்டை இப்போ கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு இந்த பக்கம் இப்படி வேற இருக்காருன்னா, இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம், பீகாரில் மாநில பாஜக தலைவரை நிதிஷ்குமார் சந்திக்க நேற்றைக்கு நேரம் ஒதுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கிறது. சாம்ராஜ் சௌத்ரி தான் அங்கே மாநில பாஜக தலைவராக இருக்கிறார். அவரை சந்திக்க மறுத்துட்டு நான் போய் மோடியை பார்க்க போறேங்கிறத நிதிஷ்குமார் மைக்கில் சொல்லலை. அது யாரிடமிருந்து வருகிறது அப்படின்னா அவருடைய கட்சி ஜேடியுனுடைய பொதுச் செயலாளர் கே சி தியாகி அவர்களிடமிருந்து தான் வருகிறது. நிதிஷ்குமார் அதை சொல்லலை. ஸோ இதெல்லாம் வச்சு ஒரு ஸ்பெகுலேஷன் அந்த பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம சந்திரபாபு நாயுடு ரிட்டர்ன் வந்தோம் அப்படின்னா, நாயுடு கிளம்பி இருக்கிறார். அவர் சொல்லுறார், எல்லாத்தையும் பேசிட்டு கூட்டணி குறித்த விவரங்கள் நாங்கள் முடிவெடுப்போம், ஆந்திராவை செழிப்பாக்கணும், அதுக்கான முடிவுகளை நாங்கள் எடுப்போம், அது வழக்கமான ஒரு டெம்ப்ளேட்டு தானாலும் ஆந்திராவை மீண்டும் வளர்த்தெடுப்போம் அப்படிங்கிற விஷயத்த குறிப்பிட்டு விட்டு நான் இன்றைக்கே டெல்லி புறப்படுகிறேன் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்கிறார். சந்திரபாபு நாயுடுவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள், ஏன்னா அவருக்கும் துணை பிரதமர் அப்படிங்கிற விஷயங்கள் பேசப்பட்டதாக ஒரு குறிப்பு இருக்குது. அதே போல் பல முக்கியமான இலாக்காக்களை நாங்கள் ப்ராமிஸ் பண்ணுறோம் அப்படின்னு டி கே சிவகுமார் அவர்களை வைத்து பேசியிருக்கிறார்கள் என்பது ஒன்று. ரெண்டாவது, நம்ம சரத்பவார் சரத்பவாரை வச்சுமே கூட அவர்கிட்ட மூவ் பண்ணப்பட்டது சந்திரபாபு நாயுடு கிட்ட அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இதை தாண்டி காங்கிரஸ் தரப்பிலிருந்து என்ன மூவ் செய்யப்பட்டது என்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா என்டிஆர் கட்சியவே காங்கிரஸ் இதை தான் உருவாக்கினார், அந்த பார்ட்டி அப்படி தான் இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் அதை தாண்டி, ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி இப்போ தோல்வி அடைந்திருக்கிறார், அவருடைய அப்பா ராஜசேகர் ரெட்டி இருந்த சமயத்தில் அந்த காலகட்டத்திலையுமே ஆன்டி காங்கிரஸ் அப்படிங்கிறதான் டிடிபியினுடைய அந்த அதனுடைய நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, இதை நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்படி இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு கடந்த காலத்தில் அவர் ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருந்திருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த காலகட்டத்தில் கூட்டணி விட்டு அவர் வெளியே வரும்போது என்டிஏல இருந்து அவர் வெளியேற்றப்பட்டார். ரொம்ப ஹியூமிலியேட் பண்ணி மரியாதை கொடுக்காம பண்ணும்போது அவர் சொன்னார், நான் உங்களுக்கெல்லாம் சீனியரு, என்டிஏல நான் உங்களுக்கும் சீனியரு, ஆனால் மோடி வந்து மூத்தவர்களை ஒழுங்காக நடத்தலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சார். அதுக்கு மோடி அவருடைய ஸ்டைல், ஆமாமா நீங்கள் சீனியரு, அணி மாறி அணி மாறி கேம்ப் மாறி போடல நீங்கள் சீனியரு, சொந்த மாமனாரையே ஏமாத்தி கட்சியை கொண்டு வந்து துரோகம் செய்தவர் நீங்கள் எப்படின்லாம் அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பட் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம கவனிக்கணும். ஆந்திராவில் ஆட்சி அமைக்க மோடியினுடைய தயவு சந்திரபாபு நாயுடுவுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத கவனிக்கிறோம். நிதிஷ்குமாருக்குமே அவர் பீகாரில் முதலமைச்சராக தொடர்வதற்கு பாஜக மோடியினுடைய ஆதரவு தேவையில்லை அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். திரும்ப அணி மாறி ஆர்ஜேடி காங்கிரஸோட போய் அவர் சேர்றதுல அவருக்கெல்லாம் வருத்தம் இருக்காது. அவர் பல்டி அடிக்கிறதுக்கு ஒரு நாளும் வருத்தப்பட்டவரும் கிடையாது. அவர் பல்டி அடித்ததை இந்த மாநில மக்கள் அதை அவங்களே பெருசாக கண்டுக்கலன்னும் போது அவருடைய ஓட் பேங்க் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுன்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ நம்ம கவனிக்க வேண்டியது, சந்திரபாபு நாயுடுவுக்கு மோடியினுடைய தயவு அவர் முதல்வராவதற்கு தேவையில்லை. நிதிஷ்குமாருக்கு முதல்வராகவே தொடர்வதற்கு மோடியினுடைய தயவு தேவையில்லை. ஆனால் மோடிக்கு பிரதமராக தொடர்வதற்கு, பிரதமராக பொறுப்பேற்க நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் தேவை என்பதுதான். மோடிஸினுடைய ஸ்டேக்ஸ் தான் ஹையாக இருக்கிறது. It is the Modi who stakes are on high அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு கவனமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ரொம்ப ப்ராப்பராக நம்ம ப்ராம்ப்டாக பார்த்தோம் அப்படின்னா இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு பல விதமாக நகருகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதற்கு நடுவில் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறார். அவருடைய இதுபடி இன்று மாலை ஆறு மணிக்கு இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் அடுத்து என்ன செய்கிறது என்பது தொடர்பாக டெல்லியில கூடி கூட்டம் நடத்துகிறார்கள். The India Janban Janbandhan leaders will be meeting at six P M at ten Rajaji Marg to discuss the election results and strategies thereafter. என்ன செய்ய போகிறோம் என்பது தொடர்பான முழுமையான ஒரு விவாதம் செய்ய போகிறோம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ சந்திரபாபு நாயுடு அவர் ஆந்திராவுக்காக அவர் எந்த கூட்ட கட்சியில் இருந்தாலும் ஸ்டேட்டுக்கான நிதியை அதிகம் பெற வேண்டும் என்றால் அவர் டிக்டேட் பண்ணக்கூடிய இடத்துல அல்லது அவர் அழுத்தம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கணும் அப்படின்னா எது பெட்டராக இருக்கும்? Is it Modi or is it alliance, எலெக்ஷனுக்கு பிந்தைய ஒரு கூட்டணியா அப்படிங்கிறது சந்திரபாபு நாயுடு தான் முடிவெடுக்கணும். நிதிஷ்குமாரும் அவரும் அதே போல தான். இன்னும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு ஆண்டுகள் ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ள அடுத்த தேர்தல் வருவதற்கான ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா, நிதிஷ்குமார் அஞ்சு வருஷத்துல நாலு முறை முதலமைச்சராக பதவியேற்று கூட்டணி மாறி மாறி எடுத்தாலும் பீகாரில் அதுக்கு இம்பேக்ட் இருக்குங்கிற கேள்வி இருக்குது. அந்த அந்த ரிஸ்க் அவங்க எடுக்க போகிறாங்களா அல்லது மக்கள் முதல்ல கொடுத்த மேண்டேட்டே மதிக்க போகிறாங்களாங்கிறத அரசியல் சதுரங்கங்களை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். தேஜஸ்வி யாதவே வந்து கடந்த முறை நாங்கள் ஜெயித்ததை விட இந்த முறை சீட்டுகள் கூட ஜெயிச்சிருக்கோம், ஒரு கோடிக்கும் மேற்பட்ட வாக்குகள் என்பது எங்களுக்கு வந்திருக்கிறது, ரியல் இஷ்யூஸில் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எங்களுக்கு வந்து எங்களுடைய அலையன்ஸ் வந்து மோடிக்கு மெஜாரிட்டி கிடைக்கல அப்படிங்கிறத மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. நீங்கள் கூட்டணி அமைக்கிறதற்கு மற்றவர்களோட பேசி ஆட்சி அமைக்க ட்ரை பண்ணுவீங்களான்னா we will ட்ரைன்னு தேஜஸ்வி சொல்லியிருக்கிறார். இதை சொன்ன தேஜஸ்வி நிதிஷோட ஒரே ஃப்ளைட்டில் பயணம் பண்ணும்போது தான் நமக்கு யாரை வைத்து நகர்த்த போகிறார்கள், என்ன ஆனாலும் அவர் சீனியர், அவருக்கு நம்ம துணை முதலமைச்சராக எல்லாம் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற இடத்துல பார்க்க போறாரா, அப்படி ஒரு மூவை நகர்த்தினால் இது எப்படி இருக்க போகிறது, இதுக்கு நடுவில் இந்த தோல்விகளுக்கு பிறகும் கூட லாலு என்ன மாதிரியான மூவ்ஸை நகர்த்த வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா லாலு, சரத்பவார், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அப்படின்னு கிட்டத்தட்ட நைன்டிஸினுடைய எண்டு டூ தௌசண்ட்ஸினுடைய தொடக்கம் நைன்டிஸ் நைன்டிஸ் அண்ட் டுவெண்ட்டி இந்த ரெண்டு டெக்கேடினுடைய இனிஷியல் காலகட்டத்தில் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பல ஆட்சி மாற்றங்களிலும் ஒலித்த பெயர்கள் தான் இன்றைக்கு இந்தியாவினுடைய அடுத்த கட்டத்தை முடிவு செய்யக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. எது எப்படியானாலும் சரி, இரண்டொரு நாட்களுக்குள் எல்லாம் தெரிந்துவிடும். இதில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆர்எஸ்எஸ் தாண்டி மோடி சில வேலைகளை செய்கிறாருங்கிற விஷயங்களும் வருகிறது. அந்த ரிப்போர்ட்ஸை நம்ம இன்னொரு ஃபைலில் எக்ஸ்க்ளூசிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.